நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ரஃபா மீது தாக்குதல், ஜோ பைடன் பகிரங்க எச்சரிக்கை. காசாவின் ரஃபா மீது இஸ்ரேல் பாரிய தாக்குதலை மேற்கொண்டால் இஸ்ரேலுக்கு சில ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்துவோம் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் எச்சரித்துள்ளார். ரஃபாவுக்குள் நுழைந்தால் நான் ரஃபா விடயத்தில் வரலாற்று ரீதியாக பயன்படுத்தப்படும் சில ஆயுதங்களை வழங்க தயாரில்லை என்றும் பைடன் தெரிவித்துள்ளார். அதேவேளை இஸ்ரேல் பாதுகாப்பாக இருப்பதை தொடர்ந்தும் உறுதி செய்வேன் என்றும் பைடன் தெரிவித்துள்ளார். உக்ரைனின் முன்னாள் இராணுவ தளபதி பிரித்தானியாவுக்கான தூதராக நியமனம். உக்ரைனின் பிரபல முன்னாள் இராணுவ தளபதி ஜலுஸ்னி இங்கிலாந்துக்கான தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார். ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பின் முதல் இரண்டு ஆண்டுகளில் உக்ரைனின் பாதுகாப்புக்கு தலைமை தாங்கிய முன்னாள் இராணுவ தளபதி வலேரி ஜலுஸ்னினை பிரித்தானியாவுக்கான உக்ரைனின் தூதரக ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி நியமித்துள்ளார். இந்த உத்தரவு ஜனாதிபதியின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. உக்ரைனின் ஹீரோ என்று பெயரிடப்பட்டு ஜனாதிபதியின் இணையதளத்தில் இது வெளியிடப்பட்டுள்ளது. திமிர் பிடித்த மேற்குலகம் அழியப் போவதாக புட்டின் கடும் எச்சரிக்கை. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மேற்கு நாடுகள் உலகளாவிய மோதலுக்கான ஆபத்தில் இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாம் உலகப் போரில் நாஜி ஜெர்மனிக்கு எதிரான சோவியத் யூனியனின் வெற்றியினை ரஷ்யா குறிக்கும் போது உலகின் மிகப்பெரிய அணுசக்தியை அச்சுறுத்த யாரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். உக்ரைனின் மேற்கத்திய ஆதரவு படைகளுக்கு எதிராக ரஷ்ய துருப்புக்கள் முன்னேறும் போது நாஜி ஜெர்மனியை தோற்கடிப்பதில் சோவியத் யூனியன் ஆற்றிய தீர்க்கமான பங்கை மறந்துவிட்டதாகவும் உலகம் முழுவதும் மோதல்களை தூண்டிவிட்டதாகவும் புட்டின் திமிர் பிடித்த மேற்கத்திய உயர் அடுக்குகள் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். யூத மாணவர்களை பாதுகாக்க பல்கலைக்கழக முதலாளிகளுக்கு சுனக் அழைப்பு. யூத மாணவர்களை பாதுகாக்க பல்கலைக்கழக முதலாளிகளுக்கு இங்கிலாந்து பிரதமர் சுனக் அழைப்பு விடுத்துள்ளார். வளாகங்களில் எதிர்ப்பு தெரிவிக்கும் சிறுபான்மையினர் துன்புறுத்தல் மற்றும் யூத விரோத துஷ்பிரயோகத்தை பிரச்சாரம் செய்வதாகவும் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். பிரிட்டனில் காசா மற்றும் அமெரிக்க எதிர்ப்பாளர்களுக்கு ஆதரவாக ஆக்ஸ்போர்ட் மற்றும் கேம்பிரிட்ஜ் உட்பட பல பல்கலைக்கழகங்களில் எதிர்ப்பு முகாம்கள் உருவாக்கியுள்ளன. கருக்கலைப்பு உரிமை ஆர்வலர்கள் மாநாட்டில் இத்தாலியின் குடும்ப அமைச்சர் கூச்சல். இத்தாலியின் குடும்ப அமைச்சரின் கருக்கலைப்பு உரிமைகள் குறித்த அவரது முக்கியமான நிலைப்பாட்டை எதிர்ப்பாளர்கள் கண்டித்துள்ளனர். இந்நிலையில் அவர் தனது திட்டமிட்ட பேச்சை கைவிட வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது.
நாட்டில் குறைந்து வரும் பிறப்பு விகிதத்தை மாற்றியமைப்பது குறித்து மாநாட்டில் உரையாற்றும் போதே எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மால்டாவின் முன்னாள் பிரதமர் மீது ஊழல் குற்றச்சாட்டு. மால்டாவின் முன்னாள் பிரதமர் ஜோசப் மஸ்கட் ஒரு மருத்துவமனை தனியார் மயமாக்கல் ஊழலில் ஊழல் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். மஸ்கட் லஞ்சம் பெற்றதாக பொது அலுவலகத்தில் ஊழல் மற்றும் பண மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவர் குற்றச்சாட்டுக்களை கற்பனைகள் மற்றும் பொய்கள் என்று விவரித்துள்ளார். மால்டாவின் அடுத்த ஐரோப்பிய ஆணையராக வரக்கூடிய துணை பிரதமர் கிறிஸ்பியன் மற்றும் இப்போது மால்டாவின் மத்திய வங்கியின் ஆளுநராக இருக்கும் நாட்டின் முன்னாள் நிதியமைச்சர் எட்வர்ட் சிக்லூனா ஆகியோர் மோசடி முறைகேடு மற்றும் மோசடி ஆதாயங்களுக்காக குற்றம் சாட்டப்பட்டனர். பிரான்சில் காவல்துறையினர் மீது துப்பாக்கிச்சூடு. பாரிஸ் பதிமூன்றாம் வட்டாரத்தில் காவல்துறையினர் மீது துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. இரு காவல்துறையினர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று இரவு பத்து முப்பது மணியளவில் இந்த சம்பவம் பதிமூன்றாம் வட்டார காவல் நிலையத்தில் வைத்து இடம்பெற்றுள்ளது. வன்முறை சம்பவம் ஒன்றுக்காக கைது செய்யப்பட்ட நபர் ஒருவர் குறித்த நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கிருந்த ஆயுதம் ஒன்றை பறித்த அவர் காவல்துறையினரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டுள்ளார். ஜெர்மனியில் ஓய்வூதிய வயது குறித்து வெளியான முக்கிய தகவல். ஜெர்மனியில் வேலை செய்யும் ஒருவர் நாற்பத்தைந்து வருடங்கள் ஓய்வூதியத்துக்காக தமது மாதாந்த பங்களிப்புகளை செலுத்தியிருந்தால் அவர் அறுபத்தி மூன்று வயதில் தமது ஓய்வூதிய பணத்தை பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த ஓய்வூதிய தொகையானது அறுபத்தைந்து வயதில் ஓய்வூதியத்தை பெறுகின்ற தொகையினை விட பதினான்கு தசம் நான்கு சதவீதம் குறைந்த தொகையினை இவர் ஓய்வூதியமாக பெற முடியும். இந்நிலையில் தற்பொழுது ஜெர்மனி அரசாங்கத்தின் கூட்டு கட்சியான எஃப் டி பி கட்சியானது அறுபத்தி மூன்று வயதில் ஓய்வூதியத்தை பெறுகின்ற திட்டத்தை தாம் முற்றாக ரத்து செய்யவுள்ளதாக தெரிவித்துள்ளது. யூரோவிஷனில் இஸ்ரேலின் பங்கேற்பிற்கு எதிராக ஸ்வீடனில் போராட்டம். காலநிலை ஆர்வலர் கிரேட்டா துன்பெக் உட்பட ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன சார்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஸ்வீடிஷ் நகரமான மால்மோவில் இஸ்ரேலை யூரோவிஷனில் இணைத்ததற்கு எதிராக தெருக்களில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கெஃபியை அணிந்து பாலஸ்தீன கொடிகளை அசைத்த எதிர்ப்பாளர்கள் துறைமுக நகரத்தை நிரப்பியுள்ளனர். அங்கு இன்று இரவு இரண்டாவது அரையிறுதி நடைபெறவுள்ளது. இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.